நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வது அத்தனையும் உண்மை.
உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
நான் உண்மை தவிர வேற எதுவும் பேச மாட்டேன்.
நான் சொல்றது மட்டும் கேளு. உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
உண்மை தவிர வேறென்றும் இல்லை.
சத்தியம் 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 ஆமா, நீ யார், எங்கிருந்து வர, ஊர் என்ன, பேர் என்ன?
சத்தியம் சத்தியம் சத்தியம். இடை நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள், தாய் தந்தை இல்லாத அனாதை.
ஏழை, ஐயோ பாவம், அனாதை.
ஆமாங்க. என் பெயர் கனிமொழி.
கனிமொழி.
ஆமாங்க.
கனிமொழி கனிமொழி. ஏழைக்கு எங்கம்மா நியாயம் கிடைக்குது? இந்த காலத்துல ஏழைக்கெல்லாம் நியாயம் கிடையாது. இந்த மாதிரி கலந்துக்கிறீங்க பாரு, உங்களுக்கு கொடுத்தா நியாயம் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியல. அது போனா போகட்டும். ஆமா, நான் ஏன் உனக்கு வாசம் பேசுறேன்? எது கட்சி வைக்கலாச்சே நீ கிட்டு.
நீங்க வக்கீலா? ஏங்க லா படிச்சவங்களுக்கெல்லாம் கோட்டு கொடுப்பாங்க.
ஓ, லா படிச்சவங்களா இவனை கோர்ட்டு கொடுத்தாங்க. நான் லோ படிச்சுக்கிறேன், அதனால பாவாடை சட்டை கொடுத்துக்கிறாங்க.
ஓ, சுத்தமான லோப்பர் போல தெரியுது நீங்க.
ஆமா, ஒரு ஒரு வழக்கறிஞரை போய் லோப்பர் கீப்பர்ன்ற ஒரு பொண்ணு நீதிமன்றத்துல நீ நீதிபதியா இல்லையா?
டேய், என்னடா பேசுற?
என்ன உன்னுடைய ஆடை பாவனை அப்படி இருக்கு. சரி வாங்க. 5000 வேணுமா? நேற்று தினம் எங்க சென்றாய்?
குளக்கரைக்கு தண்ணீர் கொண்டு வர.
எதற்காக? தண்ணி எடுப்பதற்காக. அங்க என்ன நடந்தது?
முதல்ல
முதல்லையா?
முதல் முதலா இளவரசர் என்னை பார்த்தார்.
பார்த்தார், கேட்டார், வந்தார்,
என் பெயரை கேட்டார். அருகில் வந்தார். என்னை தொட்டார். என் கையை பிடிச்சார்.
ஓ
ரெண்டாவது என் காலை பிடிச்சாரு.
காலை பிடித்தார்.
மூணாவதாக
என்ன செய்தார்?
என் கற்பையை கிழித்து விட்டார்.
உன்னை கொஞ்ச நேரம் போனா நீ என்ன கெடுத்துட்டு பழகுது. வாங்க. சரி, உன்னுடைய கற்பை அவர் கெடுத்தார் என்று உரைக்கின்றாய். உன்னுடைய கற்பை கெடுத்திருந்தால் உன் தலைமுடி கலை காணும், ஜாக்கெட்டு கீ காணும், புடவை கீ காணும்.
கலைந்திருக்கு, கிழிந்திருக்கு.
பெண் எப்படி உன்னை அவர் கெடுத்திருப்பார்? நோ.
நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக என்னுடைய அண்ணன் ஆடையை மாற்றி அழைத்து வந்தார்.
யூடியூப்ல சூப்பராக இருக்குது பாக்குறதுக்கு.
ஏங்க வளர்ற புள்ள நாளடைவுல வளருவாருன்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் கொஞ்சம் எப்பயுமே லூசதான்
My Lord, வானத்து போலவா படத்துல வர விஜயகாந்த் அவரு சொல்றதுன்னு பேசிட்டு. சரி, உன் கற்பை அவர் கெடுத்ததாகவே இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
உன்னை கை வைத்து கெடுத்தாரா, இல்ல கால் வைத்து கெடுத்தாரா, இல்லை உடல் முழுவதும் வைத்து கெடுத்தாரா என்று விசாரிக்கின்றேன். அவருங்க கூப்பிடுங்க.
சூப்பரான வக்கீல் அண்ணா. அண்ணா
இல்ல நீதிமன்றத்துல வந்து சிரிச்சிங்கிற பாதிக்கப்பட்ட பெண் தானே உனக்கு சிரிப்பு அங்க வரும் ஜென்மத்துக்கு.
நம்மளது
நான் கேக்குறேன், உன்னை கதற கதற கற்பாய்சானா இல்ல சிரிக்க சிரிக்க கற்பாய்சானா அவன்?
அவர்கிட்ட கேட்கிறேன்.
எப்படிடா கெட்ட நீ? உன்னை விசாரணை முடியல, அப்படியே பீ முடிச்சுங்க. அந்த பெண்ணுக்கு நீயா
உடன் பிறந்த அண்ணன்.
உடன் பிறந்த அண்ணன், அந்த பெண்ணுக்கு நீ உடன் பிறந்த தங்கை, அந்த பொண்ணு உனக்கு தங்கச்சி.
நான் தங்கியா? தங்கச்சி.
இந்த சாட்சி செல்லாது. இங்க வந்துட்டா நல்லது, அங்க போனா கெட்டதாயிடும். வா, இந்த சாட்சி செல்லாது, போ போ. கிளம்பிங்களா? ரெண்டு பேரும்.
ஹேண்ட்பேக் வாங்குறதுக்கு கொட்டவங்க நீதிமன்ற காட்சிக்கு வந்து போ. My Lord, நேற்று தினம் இந்த பெண்ணான குளக்கரைக்கு சென்றிருக்கிறார். அங்கு யாரோ இரு வாலிபர்கள் இந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடி விட்டார்கள். அந்த சமயம் பார்த்து இந்நாட்டு இளவரசர் அந்த வழியாக வந்திருக்கிறார். ஓ, இவர் மீது பழி போட்டால் இந்த அரண்மனை நாம் ஆளலாம் என்று அண்ணன் தங்கை இருவரும் இங்கு திட்டமிட்டு வந்திருக்கிறார்கள். That's all your honour.
ஆகையா
இதிலிருந்து தெரிகிறது எனது கட்சிக்காரர் நிரபராதி, நிரபராதி, நிரபராதி.
என்னடா இது, இவ்வளவு தூரம் வாதாடி எனக்கு விளக்கமே தெரியல, ஒரே குழப்பமா இருக்குடா.
குழப்பமா இருக்கா?
ஆமா,
இந்த குழப்பம் தெளிவென்று வந்தால் ஒரு பாடல் பாடுகின்றேன்.
Order, order, order. இது நீதிமன்றமா இல்லை குறை தீர்க்கும் மன்றமா?
குறை தீர்க்க மாட்டோமா?
குறை தீர்க்கும் மன்றமா?
என்னடா
குழப்பமா இருக்குன்னா இந்த குழப்பம் தெளிவென்று வந்தால் ஒரு பாடல் பாடுகின்றேன்.
ஒரு படம் 1000 பாடல பாடுறா.
ஆர்டர், ஆர்டர், ஆர்டர். எனது கட்சிக்காரரை விசாரிக்கும் போது எதிர்கட்சி வக்கீலானவர் திசை திருப்ப பார்க்கிறார். ஆகையால் இந்த வழக்கை வருகின்ற 37ஆம் தேதி ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
டேய் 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 டேய், 37ஆ?
ஏய் 37 எந்த காலண்டர் இருக்குது?
ஓ, ஆமா,
37 31 1 2 3 4 5 6 7.
30க்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் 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 30 ஒரு 37 சரியா போச்சு. போ.
போ பாரு.
ஐயா, இந்த குழப்பம் தெளிவென்று வந்தால் ஒரு பாடல் பாடுகின்றேன்.
ஒரு படம் 1000 பாடல பாடுற உண்மை தெரியும்.
அடி உன்னை போலெல்லாம் வந்து யாரும் இல்ல ஊருக்குள்ள பேபி கலாமா.
ஐயா, ஐயா,
ஏங்க, நீங்க அதானே பண்ணீங்க?
என்ன பாட்டு?
அதுதான் பண்ணீங்க. நீ சுதியோட பாடுவ, நான் சுதி இல்லாம பாடுறேன். அந்த பாட்டு நீ பாடுங்க சுதியோட. ஆமா.
எத்த தெரியல என் இதயத்தை தொலைச்ச.
உங்க அம்மால வச்சா மாற ஆப்பு உனக்கு.
அரசவையில் இத்தனை பேர்கள் அமர்ந்திருக்கின்ற சபையில் ஒரு பெண்ணை கட்டிப்பிடிக்கிறார் என்றால் தன்னன் தனமில் குளக்கரையில் அவருடைய கற்பை கற்பிருக்க மாட்டான் என்பது என்ன நிச்சயம்?
கட்டி பிடிக்கிறான் என்றால் அவங்க செய்திருக்க மாட்டான் என்று என்ன நிச்சயம்? Bloody nonsense.
மகன் என்று பாராமல் கொடிய தண்டனையை கொடுங்கள் இவனுக்கு.
நீதி நெறி தவறாத முல்லை,
கொடுத்து விடுங்கள்.
புள்ளியா தேவையில்லை நம்மளுக்கு.
நீதி நெறி தவறாத முல்லை நாட்டை நீதி அழித்து விட்டால் எனது மகன் முத்துவர்மன். ஒரு பசுவின் கன்றுக்காக பெற்ற மகனை தேர்கால் இட்டுக் கொன்றான் மனித சோழன். ஒரு புறாவிற்காக தன் சதையை அறுத்து கொண்டான் சிபி சக்கரவர்த்தி. முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், வைரத்தை வைரத்தால் தான் எடுக்க வேண்டும். களையப்படியை இருந்தால் தான் அந்த பயிர் நன்றாக வளரும். இது கையை கற்றுத்தந்த பாடம். எட்டப்பன் கதை என் நெஞ்சை இப்ப தொட்டது. இவன் கொட்டத்தை அடக்க மகன் என்று பாராமல் காலை சூரிய உதவுவதற்கு முன்னதாக தூக்கு தண்டனை வழங்குகிறேன். இதுதான் நான் தரும் தீர்ப்பு.
ஐயா, அவர் யார்? ஒரு நாட்டு இளவரசர், நாடால பிறந்தவர், வாழ பிறந்தவர். அவர் வாழட்டுங்க. கற்பையை இந்த பாவி நான் உயிரோட வாழக்கூடாது. ஐயா, அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்து விட்டா நான் எழுந்த கருப்பு மீண்ட வரப்போகுதா என்ன? அதுல இந்த பாவிக்கு அந்த தூக்கு தண்டனை கொடுத்து விடுங்க ஐயா.
பார்த்தா எடா முத்துவர்மா, உனக்காக உயிரை உள்ள தாய்களா இவ்வளவு எனக்கு மருமகளாக வர வேண்டாம். தீர்ப்பை மாற்றி அமைக்க போறேன். உங்கள் இருவருக்கும் திருமணம் கட்டணத்தாலிய.